எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Saturday vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நல்ல மழை எங்கள் ஊரில். காலையில் தோசையும் கடலப்பருப்பு சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி பசங்களுக்கு லீவு, அதனால் மார்னிங் லஞ்ச்லாம் எதுவும் ரெடி பண்ணல, இனிமேல் தான் செய்ய போகிறேன். புளிச்சக்கீரை கிடச்சிதுன்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதான் இன்றைக்கி ஆஞ்சி வச்சுருக்கேன், செய்ய போகிறேன். அதோட உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறேன். ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். பாத்திரம்லாம் நிறையா இருந்தது, எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கணும். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதுனால எல்லா வேலையும் பொறுமையாக தான் போணுச்சு. பசங்க வீட்டில் தான் இருந்தாங்க. இனிமேல் தான் லன்ச்சு ரெடி பண்ணணும். ஒலை போட்டுட்டேன். அரிசியும் களைஞ்சி வச்சுட்டேன். மறுபடியும் நல்லா மழை வந்துருச்சு. கொஞ்ச நேரம் போய் மழையை வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். இது என்னோடய கீரை சட்டி. இது நான் வாங்கி 5-6 வருஷம் இருக்கும். நல்லா அழுத்தமாக இருக்கும், அப்படியே வச்சுருக்கேன். இப்போ கீரையை வேக போட்டுடலாம். அதுக்கு நான் பச்சை மிளகாவும் கீரை சேர்த்து தான் வேக போட்டிருந்தேன். இதை நல்லா மூடி வச்சு நல்லா வேக போட்டுடலாம். வெந்தோன்னே கொஞ்சம் தான் இருக்கும், பாதி சட்டிக்கு வந்துடும். நல்லா அமுக்கி அமுக்கி வச்சு மூடி போட்டேன். இது நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் முத்தின கீரையாக இருந்தது, அதனால தான் நிறையா தண்ணி வச்சுருந்தேன். இப்போ சைடு போய் பாத்திரத்தையும் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். இப்போ கீரை நல்லா பரட்டி விட்டுடலான்ட்டு பரட்டி விட்டுருந்தேன். பிஞ்சு கீரையாக இருந்தால் இந்த அளவுக்கு தண்ணி தேவை கிடையாது. இது கொஞ்சம் இலையெல்லாம் ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுருந்தேன், நல்லா வேகட்டும்ன்ட்டு. இந்த பக்கம் அரிசியும் போட்டுட்டேன். நல்லா ஒலை கொதிச்சு வந்துட்டு உருளைக்கிழங்கும் நறுக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுருந்தேன், இந்த மாதிரி செய்வோன்ட்டு. நான் கவுண்டர் டாப்லேயே எப்போதும் ஒரு முறத்தில் அருவாமனை வச்சு அரிஞ்சிடுறது. எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும் கத்தியை விட. இப்போ புளிச்சக்கீரைக்கு தேவையான சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து எடுத்துக்கிட்டேன் தாளிப்புக்காக. கீரையும் இறக்கி வச்சாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்க செஞ்சிடலான்ட்டு அதுக்கு ஒரு கடாய் போட்டேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு சோம்புத்தூள், தனி மிளகாய்த்தூள், அது பூண்டு தட்டி தோலோடையே பூண்டை தட்டி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா பரட்டி பரட்டி விட்டு எடுக்கிறது தான். தண்ணியெலாம் இதுக்கு சேர்க்க வேண்டாம், இந்த எண்ணெயிலே வந்து வந்துடும். எப்போதும் பசங்க பொடிசாக கேட்பாங்க, குட்டி குட்டியாக நறுக்கி அதை மாதிரி தான் செய்கிறது. இன்றைக்கி இந்த மாதிரி செய்வோன்ட்டு இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தான் இருந்தது. இப்போ கீரையை கடைஞ்சிடலான்ட்டு அதில் உள்ள தண்ணியை தனியாக இருத்து வச்சுக்கிட்டேன். இவ்வளோ தண்ணியோடு கடைஞ்சால் கடைய முடியாது. தண்ணியை இருத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க ஒரு வாட்டி பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் மூடி போட தேவையில்ல. நல்லா கீரையை நல்லா கிடஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா கிடஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கிடஞ்சால் போதும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கருவடம் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதோட காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதோட நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் நம்ம கிடஞ்ச கீரையோடு சேர்த்து ஒரு கிடை கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம புளிச்ச கீரையோட எடுத்து வச்ச தண்ணியை நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா சில கீரை வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும். இந்த கீரை நல்லாவே புளிப்பாக இருந்தது. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த கீரை தண்ணியை சேர்த்துக்கலாம்.
நான் எல்லாத்தையும் சேர்க்கல, ஒரு பாதி அளவு தான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். எல்லாத்தையும் சேர்த்தாலும் ரொம்ப புளிக்கும். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி அவ்வளோதான், ரெடி. இப்படி தான் ஃபைனலாக இருந்துச்சு. நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. புளிச்சக்கீரைக்கும் உருளைக்கிழங்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் லன்ச் முடிஞ்சோன்னா பாத்திரம்லாம் கொஞ்சம் தான் இருந்தது, அதையும் கழுவி எடுத்து வச்சுட்டேன். அதையும் கையோட சிங்கையும் தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். அவ்வளோதான். ஒரு வெள்ளரிக்காய் இருந்தது, அதையும் நறுக்கி வச்சிடலான்ட்டு கடைசியாக அதையும் அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், லன்ச்சு ரெடி. வெள்ளரிக்காவுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் தூவி விட்டுருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. சாதம், புளிச்சக்கீரை. கண்டிப்பாக இந்த மாதிரி கருவடம் போட்டு தாளித்து பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு, அப்புறம் தயிர், நல்லா பசும்பால் தயிர், வெள்ளரிக்காய். அவ்வளோதான். இதோட நாங்கள் சாப்பிட போயிட்டோம் எல்லோரும். இதோட இந்த விலாக் முடியுது. எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.